ஹலோ எவ்ரிஒன், 16 வருடங்கள் கழித்து மீண்டும் இணையும் சூப்பர் ஹிட் SMS combo அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்திருக்கு. வாங்க என்னட்டு பார்க்கலாம். 2029ஆம் ஆண்டு ஜீவா நடிப்பில் எம் ராஜேஷ் இயக்கத்தில் உருவாகி வெளிவந்த திரைப்படம் தான் சிவா மனசுல சக்தி. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் சிவாவுடன் இணைந்து சந்தானமும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்று சந்தானத்தின் நகைச்சுவையான காட்சிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அனுயா, ஊர்வசி, ஞானசம்பந்தன், சத்யன், மகாநதி சங்கர் என பலரும் நடிச்சிருக்காங்க. மேலும் ஆரியோ கேமியோ ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்றுடன் வெளிவந்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனாலும் ரசிகர்களின் மனதில் இருந்து நீங்கா இடத்தையும் பிடிச்சிருக்கு. இந்த நிலையில் 16 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்த கூட்டணி இணைந்துள்ளது என அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் சந்தானம் மற்றும் அனுயா நடிக்கிறார்களா என தெரியவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.